வணக்கம், Karaikudi Pappa kitchen. இன்றைக்கி நம்ம பச்சை பயிறு, அதாவது பாசி பயிறு வடை தான் செய்ய போகிறோம். குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. இந்த மாதிரி ஊற வச்சு நல்லா கழுவி வச்சுருக்கேன். இப்போ மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ மிக்சியில் போட்டு இப்போ தண்ணி விடாமல் நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இப்போ மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். இப்போ பச்சை மிளகா போட்டுக்கிடுவோம். எடுத்துக்கிடுவோம். நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். உப்பு போட்டுக்கிறேன். மல்லி இலை, கருவேப்பிலை போட்டுக்கிறேன். ரொம்ப ஹெல்த்தியானது பச்சை பயிறு வடை. சும்மா 5 நிமிஷம் செஞ்சிட வேண்டியதுதான். இப்போ நம்ம நல்லா மாவை பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துருவோம். எண்ணெய் சூடாயிடுச்சு. பச்சைப்பயிறு வடை வந்து உடம்புக்கு ரொம்ப சத்தானது. பாருங்கள், வடை எப்படி நல்லா கலர்ஃபுல்லாக வருதுன்னு. வடையை நல்லா பாசி பயிரை நல்லா நைட்டே ஊற போட்டுறணும். அப்போ தான் காலையில் அரைக்க நல்லா இதுவாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கடலைப்பருப்பு வடையை விட பாசிப்பருப்பு வடை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப சத்தானது. இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கிடுவோம். எடுத்துகிட்டு நம்ம பரிமாறிடுவோம். பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் நல்லா சுட்டு எடுத்துக்கிட்டாச்சு. எல்லோரும் வாங்க சாப்பிடலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வணக்கம்.